அரபு நாடுகளுக்கு பயந்து gaza விஷயத்தில் திடீர் பல்டி அடித்துள்ள donald trump. Trump Gaza திட்டத்தை ஒரு பரிந்துரையாக மட்டுமே கருதுவதாகவும் israel ஏன் gaza வை விட்டு கொடுத்தது என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார். gaza பகுதியை israel கைப்பற்ற வேண்டும் என்ற தனது முந்தைய கருத்திற்கு உலக அளவில் குறிப்பாக அரபு நாடுகளிடமிருந்து கடும் எதிர்ப்பு வந்த நிலையில் அமெரிக்க அதிபர் donald trump தனது திட்டம் ஒரு பரிந்துரை மட்டுமே என்றும் வற்புறுத்தல் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். இதை செய்தியாக ஜெருசலேம் போஸ்ட் வெளியிட்டுள்ளது. சமீபத்தில் பேசிய trump மத்திய கிழக்கு பிரச்சனையை தீர்க்க தனது திட்டம்தான் சிறந்த அணுகுமுறை என்று மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனது திட்டம்தான் சரியான வழி, அதுதான் உண்மையில் பயனளிக்கும் திட்டம் என்று நான் நினைக்கிறேன் என்றும் donald trump கூறினார். அமெரிக்க அதிபர் மேலும் கூறுகையில், ஆனால் நான் அதை வற்புறுத்தவில்லை, நான் அதை பரிந்துரையாகப் போகிறேன். அதன் பிறகு அந்த இடம் அமெரிக்காவுக்கு சொந்தமாகிவிடும். hamas இருக்க மாட்டார்கள். அவை மேம்படுத்தப்பட்டு ஒரு சுத்தமான தொடக்கத்துடன் நீங்கள் மீண்டும் ஆரம்பிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். gaza விலிருந்து வரும் பாலஸ்தீனிய அகதிகளை ஏற்றுக்கொள்ளுமாறு israel உடன் அமைதி ஒப்பந்தம் செய்துள்ள ஜோர்டன் மற்றும் எகிப்து நாடுகளை trump ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளார் என்று ஜெருசலேம் போஸ்ட் செய்தி கூறுகிறது. மேலும் அமெரிக்கா இந்த நாடுகளுக்கு வழங்கும் கணிசமான உதவியை சுட்டிக்காட்டி trump தனது நிலைப்பாட்டை நியாயப்படுத்தியுள்ளார் என்று அந்த செய்தி குறிப்பிடுகிறது. இருப்பினும் gaza விஷயத்தில் ஜோர்டானை தவிர மற்ற அரபு நாடுகள் இந்த திட்டத்தை பெரும்பாலும் நிராகரித்துள்ளன. ஜோர்டான் இரண்டாயிரம் உடல் நலம் சரியில்லாத குழந்தைகளை ஏற்றுக்கொள்ள ஒப்புக்கொண்டுள்ளது. சுமார் இரண்டு மில்லியன் gaza மக்கள் அங்கே இருக்கும் வகையில் ஒரு மாற்று திட்டத்தை பற்றி விவாதிக்க அரபு நாடுகளின் குழு ஒன்று கூடியது என்று ஜெருசலேம் போஸ்ட் செய்தி கூறுகிறது. தனது திட்டத்தை தான் வலியுறுத்த மாட்டேன் என்று trump தெரிவித்தாலும் அதை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறார். அது இப்போது கிட்டத்தட்ட தரைமட்டமாகியுள்ளது. குப்பைகளை அகற்றுவதை தவிர வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை என்று gaza வை பற்றி தனது நேர்காணலில் trump கூறியுள்ளார். அந்த இடம் வாழ தகுதியற்றது என்றும் அதைவிட ஒரு நல்ல சமூகத்தில் வாழ்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் எங்கு போவார்கள் என்று எனக்கு தெரியும், ஆனால் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம் என்றும் trump கூறியதாக அந்த செய்தி மேற்கோள் காட்டியுள்ளது. gaza விலிருந்து israel இரண்டாயிரத்தி ஐந்தில் தன்னிச்சையாக வெளியேறியது, குடியிருப்புகளை அகற்றி இராணுவத்தை நீக்கி பாலஸ்தீனிய அதிகாரத்திற்கு கட்டுப்பாட்டை மாற்றியது பற்றி trump நினைவு கூர்ந்தார் என்றும் ஜெருசலேம் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ஏன் israel அந்த முடிவை எடுத்தது என்று கேள்வி எழுப்பினார். அது ஒரு சிறந்த இடம், israel ஏன் அதை விட்டுக் கொடுத்தது என்று எனக்கு தெரியவில்லை, ஏன் அவர்கள் அதை விட்டுக் கொடுத்தார்கள் என்ற கேள்வியும் trump கூறியுள்ளார். மேலும் முன்னாள் இஸ்ரேலிய பிரதமர் ஏரியல் ஷாரினை பற்றி குறிப்பிட்ட போது trump அவரை நேரடியாக குறிப்பிடாமல் israel ஐ சேர்ந்த ஒருவர் யார் என்று என்னால் சொல்ல முடியாது, ஆனால் நன்கு அறியப்படுவர், அதை விட்டுவிட முடிவு செய்தார், அது ஒரு மோசமான ரியல் எஸ்டேட் ஒப்பந்தங்களில் ஒன்று என்று கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் netanyahu மீது உள்ள பணைய கைதிகளை மீட்பதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டுமா அல்லது ஹமாஸை ஒழிக்க வேண்டுமா என்று கேட்டதற்கு எந்த முடிவையும் தான் ஏற்றுக்கொள்வதாக trump பதிலளித்துள்ளார் என்று இந்த ஒரு செய்தி குறிப்பும் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.